எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃபஸ்ட்டு அதை சொல்லிடுங்க. சாக்லேட் சாப்பிட்றேன், வேறு ஒன்றும் இல்லை. என்னன்னே தெரியலங்க. வீட்டில் இருக்கிறனால வீடியோவே சுத்தமாக போடவே முடியல. ஒரே பிஸி வேலை இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சேனல் அப்படியே ஸ்டாப் ஆகி போய் நிற்குது. என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றும் தெரியல. பார்ப்போம், சேனல் போகிற வரைக்கும் போகட்டும். ரெண்டு வருஷம் ஆச்சு, மானிட்டேஷன்லாம் ஒன்றும் கிடைக்கல. ஆனால் நாலாயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபர் மட்டும் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, பார்ப்போம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நியூ இயர்லாம் எப்படி போச்சு? அடுத்து பொங்கல் செலிப்ரேஷன் வருது, எப்படி வரப்போகுது? கிறிஸ்மஸ் எல்லாம் எப்படி போச்சு? எங்களுக்கு கிறிஸ்மஸ்லாம் நல்லாவே போச்சுங்க. ஏன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே போய் கூட என்னால் போட முடியலங்க. போய் ரெண்டு நாள் இருந்திருப்போம்னு நினைக்கிறேன். ரெண்டு நாள் அங்கிட்டு போய் போக சொந்தக்காரங்களாம், ஏன்னா ரொம்ப நாள் சென்று போனோமா, போய் பார்க்க பேச இதுலேயே சரியாக போச்சு டைம். இன்னும் யாரும் வரக்காணும், எல்லோரும் வந்துட்டு வந்துட்டு தான் போகிறீங்க. நான் லைவ் போட்டால் மட்டும் இப்படி தாங்க நடக்குது எனக்கு. அதனால தான் எனக்கு சேனல் ரன் பண்ணவே எனக்கு விருப்பமே இல்லாமல் போகுது. கொஞ்சம் டச் விட்டு போனால் என்னங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் எல்லாரும் வந்து பேசினா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. அது போக பேலன்ஸ் வேறு போடாமலேயும் கிட்டத்தட்ட டூ வீக்ஸ் வந்து பேலன்ஸு வீடியோ லாஸ்ட்டாக போட்டப்போ இது பண்ணது தான். அதுக்கப்புறம் டூ வீக்கு வந்து பேலன்ஸே இல்லை. பேலன்ஸ் போட முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டேன். அப்புறம் இப்போ தான் பேலன்ஸ் போட்டு அப்பப்போ எங்கேயாவது இந்த வெளியில் போகும்போது பஸ்ஸில் போகும்போது மட்டும் ஷார்ட் மட்டும் எடுத்து எடுத்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். இன்னும் யாரும் வரக்காணும், பொறுமையாக இருப்போம். நான் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ம்.
யாரும் வரக்காணும். வருவீங்கல்ல பேசுறதுக்கு? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதானே பேச முடியும். நான் மட்டும் பேசிகிட்டு இருந்தா தனியாக பேசுகிற மாதிரி இருக்கும்ல. லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கங்க, ப்ளீஸுங்க. சப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வீடியோ ஒன்று ஒன்றா போடுறேன். அப்புறம் வந்து என்ன போட என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. பார்ப்போம். இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் பார்ப்பேன். இல்லையா அவ்வளோதான், சேனலே க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். இதுக்கு மேலே எதுக்கு சேனல் வச்சுக்கிட்டு, வேணாம். என்னங்க நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆக போகுது, ஒருத்தர் கூட வரக்காணும். சாக்லேட் சாப்பிட்றீங்க பாருங்க, எனக்கு பிடிச்ச இப்படி வச்சா தான் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். Sweet Cadbury Dairy Milk chocolate. வாங்க சாப்பிட்லாம். இந்தாங்க, வாங்க சாப்பிட்லாம் பிள்ளைங்க. நான் சாப்பிட போகிறேனே. வரமாட்டீங்களா? சரி சரி, வரலைன்னா போங்க. யாருமே வர மாட்டேங்கிறீங்க பேசுறதுக்கு. அட என்னங்க நீங்கள், யாரையுமே ஒன்றும் காணோம். எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது?
எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு இந்த ஃபேஸை பார்க்க பிடிக்காம ஓடிட்டீங்க, அப்படிதானே? வந்து பார்க்குறீங்க, அப்புறம் என்னடா இது கருப்பாக ஏதோ ஒரு உருவம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஓடிடுறீங்க, அப்படிதானே? இந்த உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை மறக்கவே யுகங்களாகுமே. யாருமே காணோம். சரி ஓகே, அப்போ பாய், நான் போயிட்டு வரேன். நீ தொடர்ந்து லைவ் போட பார்க்குறேன். என்னால் முடிஞ்சிச்சுன்னா லைவ் கண்டிப்பாக போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கங்க, ப்ளீஸுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். என்னை பார்த்தா பாவமாக தெரியலையா உங்களுக்கு? நான் பாவம் தானே? ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் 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 சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் வீடியோ ஆரம்பித்து பத்து நிமிஷம் ஆச்சு, பட் யாருமே இன்னும் வர காணோம். இப்படி இருந்தால் எப்படிங்க சப்போர்ட் பண்ணுவீங்க? சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, டைம் தான் போய்கிட்டே இருக்குது. இன்னும் யாரும் பேச காணோம், லைவுக்கு வரவும் காணோம் யாரையுமே. எல்லாம் வந்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு ஓடிருங்க. பத்து நிமிஷம் ஆக போகுது கரெக்டாக. ஒம்பது நிமிஷம் ஆச்சு இப்போ.
சரி, ஓகே, பாய் சொல்லவா? இனிமேல் லைவ் போடுறேன், கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. என்னுடைய சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட்டு பண்ணணும். Okay okay, bye. இன்னொரு தேர்ட்டி செகண்ட் கம்ப்ளீட்டாக டென் டென் நிமிஷம். Forty five, forty six, forty seven, forty nine, fifty, fifty one, fifty two, fifty three. இன்னும் கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு. பார்ப்போம். முடிஞ்சு. பத்து நிமிஷம் ஆச்சு கரெக்டாக. பத்து நிமிஷம், பத்து பத்து. ஓகே, பாய். நாளைக்கு வரேன். கண்டிப்பாக எல்லோரும் என்னுடைய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye. Sweet heart, sweet heart, bye bye bye.